அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. அடிப்படை வசதிகள் அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. அடிப்படை வசதிகள் அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. சாலை வசதி அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. கால்வாய் வசதிகள் அமைத்துக் கொடு, மயான வசதிகள் அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. அடிப்படை வசதிகள் அமைத்துக் கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கட்சி கண்டிக்கின்றோம். பேரூராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
என் அன்பான மக்களே, இந்த மண்ணிலே ஒரு காலத்திலே ஒரு அரசியல் இருந்தது. முடியல. எந்த கொம்பன் வந்தாலும் இந்த தண்ணீர் பிரச்சனை தீர்க்கவே முடியல. இதற்கு முன்பாக ஒரு ஐநூறு ஆயிரம் குடும்பங்கள் இருந்தது. அதற்கு சீவலப்பேரியில் இருந்து வரக்கூடிய தண்ணீர் வரத்து போதுமானதாக இருந்தது. இப்ப குடும்பங்கள் பெறுகிறது. இன்னும் அதே கொள்ளளவு கொண்ட புதிய ஒரு முயற்சி எதையுமே எடுக்கல. இதே ஊர்ல ஒரு பாண்டியங்கம்மான்னு ஒரு கம்மா இருக்குங்க. அந்த கம்மாய்க்குள்ளேயே ஒரு அஞ்சு போர் போட்டுருக்காங்க. அதுல ரெண்டு போர் சுமாரான தண்ணி, மத்த மூணு போர் உப்பு தண்ணி. அதை உறிஞ்சி வர்ற சீவலப்பேரி தண்ணியோட கலந்து விட்டுறாங்க தண்ணியை. பதினஞ்சு வார்டுக்கு சப்ளை பண்ணிடுறாங்க. உப்பு தண்ணி, சவர் தண்ணி, அதை தொடர்ச்சியா ஒரு ஆண்டுகள் நீங்க குடிச்சா உங்களுக்கு கண்டிப்பாக கல்லடப்பு வரும். நீங்க அந்த பால் டாயில குடிச்சா உடனே சாவு வரும். இது உடனே சாவு வரும், ஒரு வருஷம் கழிச்சு கல்லடப்பு வரும். அறுபது ரூபாய் அப்படின்னு மாத்தாங்க. அறுபது ரூபாய் மாத்தணும்னு ஒப்பந்தக்காரர் நூறு ரூபாய் ஆக்கிட்டாரு. இங்க ஒப்பந்தக்காரர் வைப்பதுதான் விலை. இவர்கள் கையில் எந்த அதிகாரம் இல்லை. ஏன் ரெண்டு கோடிக்கு ஏல விடுறாங்க, ரெண்டு கோடிக்கு ஏல விடுறாங்க. அறுபது ரூபாய்க்கு எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்னு எங்களே கேள்வி கேட்கிறாங்க.